Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். குமரனுக்கு கங்கா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. குமரன் ஒரு பக்கம் ஃபோனை எடுக்காம இருக்காங்க. உடனே காவேரி கேட்குறாங்க, என்ன மாமா என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன்னுடைய அக்கா தாம்மா ஃபோன் பண்ணிட்டே இருக்கான்றாங்க. அக்காவுக்கு அப்போ ஒரு வேளை விஷயம் தெரிஞ்சிருச்சா? கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது, ஆனா சந்தேகம் இருக்கும், அதனால தான் ஃபோன் பண்ணிட்டே இருக்கான்னு சொல்றாங்க. மாமா இப்ப விஷயத்த சொன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அக்காவுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுது, ஏதாவது இஷ்யூ ஆக போகுது, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். என்ன உன் அக்கா நாலு கேள்வி கேட்பான், அவ்வளோ தானே நான் வாங்கிக்கிறேன், அதுவும் இல்லாம இவளுக்காக இதை கூட நான் செய்ய மாட்டேனா? கண்டிப்பா செய்வேன், நீ எதை நினைச்சு வரி பண்ணாதன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நம்ம யமுனா, என்னுடைய ஆசைக்காக நீங்க எல்லாரும் எனக்காக இவ்வளோ வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்றாங்க. அதெல்லாம் பார்த்தா காதல்ல வந்து சாதிக்க முடியுமான்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்றாங்க. நிவின் ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. உடனே யமுனா நிவின் கிட்ட thanks Nivin, எனக்காக நீங்க கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டதுக்குன்றாங்க. உடனே யமுனா கிட்ட நிவின் வந்து சொல்றாங்க, உனக்காகலாம் ஒத்துக்கல, காவேரி என்கிட்ட ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டா, அந்த ஒரு காரணத்துக்காக அந்த ஒரு கன்சர்னுக்காக தான் ஒத்துக்கிட்டேன். ஆனா இப்ப நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா, ஏன்னா உனக்காக எதுக்காக உதவி பண்ண, ஏன் உதவி பண்ணன்னு நினைச்சு இப்ப வரைக்கும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், அந்த அளவுக்கு ஃபீல் பண்ண வச்சுட்டியேன்னு சொல்லிட்டு நிவின் யமுனா மேல பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.